ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் நைட்டு சாப்பாடுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தாங்க இன்றைக்கி. என்னென்னு கேட்டிங்கன்னா, சேலத்து சைடு செய்கிற தட்டுவடை செட்டு தான் நைட் செஞ்சு சாப்பிட்டோம். எங்களுக்கு இது சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லாகிற வர்றது தேவைப்படாது. இது தட்டுவடை செட்டு அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வந்து வெளியேனா கொஞ்சம் அஜினாமோட்டோலாம் கலப்பாங்க. நம்ம வீட்டிலே வந்து ஹோம்மேடாக செய்யலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இது வந்து தக்காளி சட்னி, நல்லா காரசாரமாக இருக்கும், வரமிளகா போட்டு அரைச்சது. மறக்காமல் யார் யார் சேலத்துக்காரங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் யார் யார் தட்டுவடை செட்டு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மா சேலத்து சைடுனால எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் பீட்ரூட், கேரட்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் பொடுசாக நறுக்கி இதை வச்சுக்குவோம். ஸ்டஃபிங் உள்ளே வச்சுட்டு மேலே வந்து புதினா சட்னி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, புளி இதெல்லாம் போட்டு சூப்பராக சட்னி சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. எனக்கு வயிறே ஃபுல்லாகிடுச்சு. வேறு எதுவுமே எங்களுக்கு சாப்பிட தோணல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.